Mysore sandal சோப்பின் பிராண்ட் அம்பாசிடராக தமன்னாவை நியமிப்பதா? கன்னட மக்களின் எதிர்ப்புக்கு காரணம் என்ன? விரிவாக பார்க்கலாம். கர்நாடக அரசே நடத்தும் நிறுவனம் KSDL. இந்நிறுவனத்தில்தான் மைசூர் சாண்டல் சோப்புகள் தயாராகின்றன. இந்நிறுவனத்தின் தூதராக நடிகை தமன்னா நியமிக்கப்பட்டு அதற்கு சம்பளமாக 6.2 கோடி ரூபாய் கொடுக்கப்படுவதாகவும் 2 ஆண்டுகள் தமன்னா மைசூர் சாண்டல் சோப்பின் பிராண்ட் அம்பாசிடராக இருப்பார் எனவும் கர்நாடக சிறு குறு நிறுவனங்களின் அமைச்சர் MB Patil அறிவிப்பு வெளியிட்டார். கர்நாடக அரசின் நிறுவனத்திற்கு எதற்காக வேற்றுமொழி பேசும் நடிகை ஒருவர் விளம்பர தூதுவராக நியமிக்கப்பட வேண்டும் என்றும், கர்நாடகாவில் ஹீரோயின்களே இல்லையா எனவும் சோசியல் மீடியாவில் கன்னட மக்கள் சிலர் கேள்வி எழுப்பினர். இதற்கு எக்ஸ் பக்கத்தில் பதிலளித்த அமைச்சர் MB Patil, KSDL நிறுவனம் கன்னட திரைப்படத்துறையின் மீது மிகுந்த மரியாதை வைத்திருப்பதாகவும், கர்நாடகாவை தாண்டி மைசூர் சாண்டல் சோப்பின் சந்தை மதிப்பை அதிகரிக்கும் நோக்கத்தில்தான் பல்வேறு நிபுணர்களிடமிருந்து கலந்து ஆலோசித்து தமன்னாவை தேர்வு செய்ததாகவும் தெரிவித்துள்ளார்.